குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் உள்ள 25 விழுக்காடு இட ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பம் செய்வதற்கான ஆன்லைன் செயல்முறை ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் மே மாதம் 20ஆம் நடைபெறுகிறது. வாய்ப்பு மறுக்கப்பட்ட மற்றும் நலிவடைந்த பிரிவினரின் குழந்தைகள் இந்த சேர்க்கையின் மூலம் தனியார் பள்ளிகளில் சேர்க்கை பெறலாம். இந்த கட்டாய கல்வி சட்டத்தின் கீழ் ஒவ்வொரு தனியார் பள்ளியும் 25 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நலிந்த பிரிவினருக்கு ஒதுக்க வேண்டும். பட்டியல் இனத்தவர், பட்டியல் பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிசி, எம்பிசி, மாற்றுத்திறனாளிகள், பெற்றோர்களை இழந்த குழந்தை, தூய்மை பணியாளர்களின் குழந்தை, எச்.ஐ.வி பாதிக்கப்பட்ட பெற்றோர்களின் குழந்தை, திருநங்கையர்களின் வளர்ப்பு குழந்தை, பெற்றோர் அல்லது பாதுகாவலருக்கு ஆண்டு வருமானம் 2 ரூபாய் லட்சத்திற்கு குறைவாக இருக்கும் குழந்தைகள் நலிந்த பிரிவினராக கருதப்படுகின்றனர். இந்த 25 விழுக்காடு இடஒதுக்கீட்டின் கீழ் அனுமதி பெறும் குழந்தைகளின் கல்வி கட்டணத்தை அரசு பள்ளிகளுக்கு நேரடியாக செலுத்திவிடும். இந்த மாணவர்களிடமிருந்து எந்தவொரு நன்கொடையும் பெறக்கூடாது. மாணவர்களுக்கோ அவர்களின் பெற்றோர்களுக்கோ எந்தவொரு நேர்காணலையும் நடத்தக்கூடாது. தேவையான ஆவணங்கள். ஆர்டிஇ சேர்க்கையின் கீழ் விண்ணப்பிக்க கீழ்காணும் ஆவணங்களின் நகல்களை பதிவேற்றவும் செய்ய வேண்டும். 1. மாணவர் புகைப்படம், அகலம் 150 அக்ஸ், உயரம் 175 px, மேலும் 100 கிலோபிட் அளவு கொண்ட JPG வடிவத்தில் புகைப்படம் இருத்தல் வேண்டும். 2. மாணவர் பிறப்பு சான்று, இந்த சான்றிதழ் 1 MB அளவு கொண்ட JPG, JPEG வடிவத்தில் புகைப்படம் இருத்தல் வேண்டும். 3. பெற்றோர் அடையாள சான்றிதழ், இந்த சான்றிதழ் 1 MB அளவு கொண்ட JPG, JPEG வடிவத்தில் புகைப்படம் இருத்தல் வேண்டும். 4. முகவரி சான்று, குடும்ப அட்டை, பான் கார்டு, ஆதார் அட்டை, வங்கி புத்தகம், ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், தொலைபேசி ரசீது, வாக்காளர் அடையாள அட்டை, கிராம நிர்வாக அலுவலரால் வழங்கப்பட்ட இருப்பிடச் சான்றிதழ், மத்திய, மாநில, பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை பதிவேற்றம் செய்ய வேண்டும். தேவையான ஆவணங்களை நகல் எடுத்த பின் rte.tnschools.gov.in என்ற இணையதளத்திற்கு சென்று குழந்தை மற்றும் பெற்றோர் விவரங்களை நிரப்ப வேண்டும். பின்பு ஆவணங்களை பதிவேற்றம் செய்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் தனியார் பள்ளிகளை தேர்வு செய்ய வேண்டும். இந்த 25 விழுக்காடு இடஒதுக்கீட்டின் கீழ் ஒவ்வொரு தனியார் பள்ளியிலும் காலியாக உள்ள இடங்களின் எண்ணிக்கை குறித்த விவரங்கள் எதிர்வரும் 10ஆம் தேதி ஏப்ரல் 10, 2024 அன்று வெளியிடப்படும். பள்ளியின் தகவல் பலகையில் பொதுமக்கள் அறியும் வகையில் அறிவிப்பு வெளியிடப்படும். tnms.tnschools.gov.in என்ற இணையதளத்திலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.